10 நாள்தான் டைம். நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்களே உத்தரவு போடுவோம். திமுகவுக்கு கெடு விதித்த உயர்நீதிமன்றம். mk.stalin ரோட்டில் கால் வைக்க போடப்பட்ட தடை உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. வரப்போகிற 2026இல் மீண்டும் திமுகவின் 2.0 ஆட்சி வரப்போகிறது என்று mk.stalin நேற்றுதான் திமுக கூட்டத்தில் பேசினார். ஆனால் இந்த நேரத்தில் அவருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு போட்டுள்ளது. அது என்னவென்றால், கரூர் சம்பவத்திற்கு பிறகு அனைத்து அரசியல் கட்சிகளும் பிரச்சாரம், ஆர்ப்பாட்டம் என எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அதற்கு ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வகுக்க வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அதோடு அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றால், 2026 தேர்தலில் எப்பாடுபட்டேனும் திமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று mk.stalin திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பணியாற்ற உத்தரவு போட்டு தானும் தமிழ்நாடு முழுக்க ரோட் ஷோக்களை நடத்தவும் திட்டமிட்டு இருந்தார். இதற்காக தமிழ்நாடு முழுக்க தான் வரும்போது எந்தெந்த சாலைகளில் ரோட் ஷோ நடத்த வேண்டும், அந்த ரோட் ஷோ நடக்கும்போது இரண்டு புறமும் மக்கள் கூடி நின்று தனக்கு ஆரவாரமான வரவேற்பு கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்யுமாறு அனைத்து திமுக மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் உத்தரவு போட்டிருந்தார் mk.stalin. அதிலும் இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி வைத்திருப்பதோடு நடிகர் விஜயும் ஒரு கூட்டணி அமைப்பதால் திமுகவின் வாக்கு வங்கிக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். கடந்த தேர்தலை போன்று அதனை எளிதில் வெற்றி பெற முடியாது என்பதை புரிந்து கொண்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடவும் mk.stalin திட்டம் தீட்டி வந்தார். இந்த நேரம் பார்த்து கரூர் சம்பவத்தினால் அனைத்து கட்சிகளும் பிரச்சாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு வழிகாட்டுதல் நெறிமுறை வெளியிட வேண்டும். அதை அனைத்து கட்சிகளும் பின்பற்றியாக வேண்டும். இன்னொரு முறை அரசியல் கட்சிகள் நடத்தும் பிரச்சாரங்களில் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் தமிழ்நாடு அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த நேரத்தில் தான் நேற்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஸ்ரீவத்சா, அருள்முருகன் அமர்வில் இது குறித்த ஒரு பொதுநல மனுவை விசாரித்தார்கள். அப்போது தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், நிலையான வழிகாட்டு விதிகள் வகுக்கும் வரை எந்த கட்சியும் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கப்பட மாட்டாது, அது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது என்று கூறினார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதிகள், நீங்கள் விதிமுறைகளை எப்போது வகுப்பீர்கள், அதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று கூறுவது அரசியல் கட்சிகளின் அடிப்படை உரிமைகளை பறிப்பது போல் ஆகாதா என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அரசு வழக்கறிஞரோ, எந்த கட்சிகளும் பொதுக்கூட்டம் நடத்த தடை போடவில்லை, தேசிய நெடுஞ்சாலைகளில் நடக்கும் பொதுக்கூட்டங்கள் மட்டுமே அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். அதையடுத்து தமிழக வெற்றி கழக தரப்பு வழக்கறிஞர் வாதாடிய போது, கரூர் பிரச்சார கூட்டத்திற்கு கடந்த ஆகஸ்ட் மாதத்திலே நாங்கள் அனுமதி கோரினோம், என்றாலும் ஒரு நாளைக்கு முன்புதான் அனுமதி கொடுத்தார்கள். முன்கூட்டியே அவர்கள் அனுமதி கொடுத்திருந்தால் நாங்களும் திட்டமிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்திருப்போம். இப்படி அவசரகதியில் கொடுப்பதனால்தான் தேவையற்ற அசம்பாவிதங்கள் நடக்கிறது என்று கூறிய தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் 11 நிபந்தனைகள் மட்டுமே போடும் தமிழக அரசு எங்கள் கட்சிக்கு மட்டும் 23 நிபந்தனைகள் விதித்தார்கள். அதோடு திமுகவுக்கு மட்டும் எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. அதனால் இது குறித்த நிபந்தனைகளை இணையத்தில் பதிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதை கேட்ட நீதிபதிகள் அரசியல் கட்சிகளின் பிரச்சார கூட்டத்திற்கு அவசர கதியில் அனுமதி கொடுக்காமல் முன்கூட்டியே கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். அதோடு கூட்டத்துக்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அனைத்து கட்சிகளுமே உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். மேலும் இது குறித்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளை தமிழக அரசு இன்னும் 10 நாட்களில் வெளியிடவில்லை என்றால் வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றமே வெளியிடும் என்று தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்து வழக்கை நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்கள். ஏற்கனவே கரூர் சம்பவத்துக்கு பிறகு அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டும் இப்போது வரை வெளியிடாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், அப்படியென்றால் பொதுமக்களின் பாதுகாப்பு மீது உங்களுக்கு கவலை இல்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இப்படி சென்னை உயர் நீதிமன்றம் 10 நாட்கள் திமுக அரசுக்கு கெடு விதித்திருப்பது மு.க. ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் நடிகர் விஜயும் மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறார். இதனால் தானும் தமிழகம் முழுக்க சூறாவளி பிரச்சாரம் செய்ய திட்டமிட்ட மு.க. ஸ்டாலின் தற்போது வழிகாட்டுதல் நெறிமுறைகள் படிதான் பிரச்சாரம் நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டதால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதோடு தாங்கள் திட்டமிடும் அனைத்து இடங்களிலும் பிரச்சாரம் ரோட் ஷோ என்று நடத்துவதற்கு திமுகவினர் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைக்குமாறு உத்தரவிட்டிருந்த மு.க. ஸ்டாலின் தற்போது வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு உட்பட்டுதான் பிரச்சாரம் நடத்த முடியும் என்ற சூழல் ஏற்பட்டு இருப்பதால் இதுகுறித்த அறிக்கை வெளியிட்ட பிறகு அடுத்த கட்டமாக பிரச்சாரம் ரோட் ஷோ எங்கெங்கு நடத்துவது என்று முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு அவசர சுற்றறிக்கை அனுப்பியிருப்பதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி. மோடியிடம் சரண்டரான பினராயி விஜயன், மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. மத்திய அரசு சார்பில் PM Shri திட்டத்தின் கீழ் புதிய கல்விக் கொள்கை கடந்த 2020ஆம் ஆண்டில் உருவானது. 2022இல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காக மத்திய அரசு 27,360 கோடி ஒதுக்கீடு செய்தது. இந்த விதியை அனைத்து மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கவும் திட்டமிடப்பட்டது. இதை வைத்து பள்ளிகளின் உட்கட்ட அமைப்பு, கல்வியின் தரத்தை மாநிலங்கள் உயர்த்த வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. ஆனால் இந்தியாவில் உள்ள 33 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இந்த மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட போதும் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா ஆகிய 3 மாநிலங்கள் மட்டும் அதை ஏற்காமல் இருந்து வந்தார்கள். குறிப்பாக தமிழக அரசு அதை வைத்தே மிகப்பெரிய அரசியல் செய்து வருகிறது. மும்மொழி கல்வி மூலம் ஹிந்தியை திணிக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை மு.க. ஸ்டாலின் முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக மு.க. ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் 3 பேருமே மும்மொழி கல்விக் கொள்கையில் RSS சித்தாந்தங்கள் இருப்பதாகவும் ஹிந்தி திணிக்கப்படுவதாகவும் கூறி வந்தார்கள். இதன் காரணமாகவே இந்த 3 மாநிலங்களுக்குமே புதிய கல்விக் கொள்கைக்காக வழங்கப்படும் நிதியை மத்திய அரசு நிறுத்தியது.
இந்த நிலையில்தான் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் திடீரென்று யூட்டர்ன் போட்டு உள்ளார். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக கையெழுத்திட்டுள்ளார். இதன் காரணமாக அவரது கூட்டணியில் இருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிருப்தி அடைந்திருக்கிறது. அதோடு கேரளாவின் எதிர்க்கட்சியான காங்கிரசும் பினராயி விஜயனின் இந்த செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் பினராயி விஜயனோ மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ரூபாயை கூட இழப்பதற்கு கேரளா அரசு தயாராக இல்லை என்று கூறியிருக்கிறார். இந்த கல்விக் கொள்கையில் இணையாமல் இருப்பதால் கடந்த 3 கல்வி ஆண்டுகளில் 1158 கோடியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் கையெழுத்திட்டு இருப்பதன் மூலம் விரைவில் கேரளா அரசுக்கு 1476 கோடி கிடைக்க உள்ளது. ஏற்கனவே நிறுத்தி வைத்திருக்கும் 1858 கோடியுடன் கூடுதல் நிதி சேர்த்து மொத்தம் 1476 கோடி வரை கிடைக்கப் போகிறது. அதோடு சமக்ர சிக்ஷா என்ற திட்டத்தின் கீழ் மேலும் 971 கோடி கிடைக்கும். இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் கேரளா அரசு மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையில் இணைந்திருக்கிறது என்று பினராயி விஜயன் அறிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் தானும் மம்தா பானர்ஜியும் உறுதியாக இருக்கும்போது பினராயி விஜயன் பேக்கடித்து இப்படி மோடியிடம் சரண்டராகி விட்டாரே என்று mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்.
திமுகவிடம் ரகசிய பேரம் பேசும் தேமுதிக. விஜயகாந்த் தேமுதிகவை தொடங்கிய போது திமுகவை கடுமையாக எதிர்த்தார். அவர் தங்களுடைய ஓட்டுகளை பிரித்து விடுவார் என்பதற்காக விஜயகாந்தை எதிர்த்த திமுக அவரது கல்யாண மண்டபத்தையே இடித்தார்கள். இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த தேமுதிக தங்களுக்கு சொன்னபடி ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்காததால் தற்போது அதிருப்தியில் இருந்து வருகிறது. அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு செல்ல திட்டமிடுகிறார் பிரேமலதா. இதற்காக திமுக தங்களுக்கு 10 தொகுதி கொடுத்தால் கூட்டணியில் இணைய தயாராக இருப்பதாக அவர் தூதுவிட்டு வந்துள்ளார். அதற்கு திமுகவும் 8 தொகுதி வரை தருவதற்கு தயாராக இருப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்களாம். இதனால் அதிமுக கூட்டணிக்கு வர தொடர்ந்து பிடி கொடுக்காமல் இருந்து வரும் தேமுதிக ஒருவேளை கடைசி நேரத்தில் 8 தொகுதி கொடுப்பதற்கு திமுக முன்வந்தால் அதிமுக கூட்டணியை விட்டுவிட்டு திமுகவில் இணைந்து வருவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு விஜயகாந்த் காலத்தில் திமுகவை அவர் கடுமையாக எதிர்த்து வந்த நிலையில் தற்போது அவரது மனைவியான பிரேமலதாவோ சந்தர்ப்பவாத அரசியலுக்காக திமுக கூட்டணியில் இணைய திட்டமிட்டு வருவது அக்கட்சி வட்டாரங்களிலேயே கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.